கர்ம வீரரே தர்மசீரரே மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராஜரே மனிதநேயரே கனிவான தோரேற்றும் முதல்வன் நம் காமராஜரே தலைவனுக்கும் தலைவன் நம் காமராஜரே ராஜனுக்கும் ராஜன் நம் காமராஜரே எளியவருக்கும் எளியவா எளியவருக்கும் எரிய கர்ம வீரரே தர்மசீலரே மக்கள் மனதில் வாழ்வன் நம் காமராஜரே மனிதரே அரே கனிவான நாலு கோற்றும் அல்லவர் நம் காமராஜரே வேலைவாய்ப்பு மருந்து வந்தது மக்கள் வாழ்ந்து நின்றது ராசா மகராசா காமராஜர் என்ற பெயர் லேசாலே ராசா மகராசா காமராஜர் என்ற பெயர் லேசாலேசா அவள் வாழ் வந்த பிறகு